அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் போர் நிறுத்தம் அமுல்படுத்தப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் இஸ்ரேலினுடைய நடவடிக்கைகள் போர் நிறுத்தத்தை குழப்புவதற்கு அல்லது போர் நிறுத்தத்தை மீறுவதற்கு மிகப்பெரிய அளவிலான முயற்சிகளை இஸ்ரேல் செய்து வருகின்றார்கள். அது தொடர்பில் தொடர்ச்சியாக நாங்கள் பேசி வருகின்றோம். இந்த நிலையில் காசாவில் இன்றைய தினம் இஸ்ரேல் அரசுக்கு அழுத்தம் கொடுக்கும் வகையில் ஒரு போராட்டம் நடைபெற்றிருக்கின்றது. இஸ்ரேல் அமெரிக்கா அண்மைய சில நாட்களாக வெளியிட்டு வரும் கருத்துக்களுக்கு ஹமாஸ் பதிலடி கொடுத்து வருகின்றார்கள். ஏமன் அருகே மீண்டும் ஒரு கப்பல் தாக்கப்பட்டிருக்கின்றது. பாகிஸ்தான் நடத்திய தாக்குதல் உலகளவில் மிகப்பெரிய கண்டனத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் போர் நிறுத்தம் ஒப்பந்தம் செய்யப்பட்ட போது இஸ்ரேலிய பணைய கைதிகளுக்கு ஈடாக பாலஸ்தீன பணைய கைதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு பேர் விடுதலை செய்யப்பட்டார்கள். ஏறக்குறைய இரண்டாயிரம் பேர் விடுதலை செய்யப்பட்டார்கள். ஆனால் மிக முக்கியமாக மருத்துவத்துறைகளில் பணியாற்றிய மருத்துவமனைகளுடைய இயக்குநர்கள், மருத்துவர்கள், துணை மருத்துவர்கள், தாதியர்கள், ஆம்புலன்ஸ் சேவை பராமரிப்பாளர்கள் என சுகாதார சேவை கட்டமைப்புகளை சேர்ந்த முன்னூற்றி அறுபத்தி நான்கு பேர் இஸ்ரேலிய சிறைகளில் அடைக்கப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் அவர்கள் விடுதலை செய்யப்படவில்லை என்பதை நாங்கள் தெளிவுபடுத்தியிருந்தோம். குறிப்பாக அல் அமான் ஹமான் மருத்துவமனையினுடைய இயக்குனர் அல் ஷாபா அவராக இருக்கலாம் மற்றும் பல்வேறுபட்ட தரப்பினர் விடுதலை செய்யப்படவில்லை. இவர்கள் எதற்காக விடுதலை செய்யப்படவில்லை என்ற கேள்விகளும் எழுப்பப்பட்டிருந்தன. இந்த சூழ்நிலையில் இஸ்ரேலால் தடுத்து வைக்கப்பட்ட காசா மருத்துவ பணியாளர்களின் குடும்பங்கள் தங்களுடைய அன்புக்குரியவர்களை விடுதலை செய்யக்கோரி தெற்கு காசாவில் ஒரு போராட்டத்தை நடத்தி இருக்கின்றார்கள். இரண்டு ஆண்டுகளில் கட்டாயமாக காணாமல் போன பின்பு தங்களுடைய அன்புக்குரிய மகன்களை மகள்களை தெற்கு காசா பகுதியில் விடுதலை செய்யுமாறு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக பல மக்களின் பங்கேற்புடன், சுகாதார அமைச்சின் பங்கேற்புடன், குறிப்பாக நாசர் மருத்துவமனை வளாகத்தில் இந்த போராட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த விழிப்புணர்வு போராட்டத்தில் எங்களுடைய அன்புக்குரியவர்கள் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்றும் அவர்களுடைய வருகையை நாங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம் என்றும் அவர்கள் கோஷங்களை எழுப்பி அந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். எனவே காசாவில் ஒரு போர் நிறுத்தம் அமுல்படுத்தப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் சுகாதாரத்துறையை சேர்ந்தவர்கள் அவசரமான யுத்த சூழ்நிலையில் மக்களுக்கு தங்கள் உயிரை துச்சமாக மதித்து பணியாற்றியவர்களின் விடுதலை செய்யப்படவில்லை என்பதுதான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. இதற்கு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு தான் பதில் கூற வேண்டும். அடுத்து காசாவில் நீண்ட நாட்களுக்கு பின்னர் போர் நிறுத்தம் அமுலாக இருக்கும் சூழ்நிலையில் நேற்றைய தினம் இடிபாடு அடைந்திருந்தாலும் கூட அங்கு இருக்கக்கூடிய இடிக்கப்பட்ட அல்லது கட்டிடங்கள் சேதமாக்கப்பட்ட மசூதிகளுக்கு அருகாமையில் மக்கள் தங்கள் தொழுகை வழிபாடுகளை நடத்தியிருக்கின்றார்கள். நூற்றுக்கணக்கானவர்கள் திரண்டு குறிப்பாக காசாவினுடைய சயித் அல் ஷாஹிம் மசூதி மற்றும் பல்வேறுபட்ட மசூதிகளில் தொழுகை நடத்தக்கூடிய காட்சிகள் நெகிழ்ச்சி ஏற்படுத்தி இருக்கின்றன. காசா முழுவதும் இஸ்ரேலினால் மிகப்பெரிய அளவில் தரைமட்டமாக்கப்பட்டிருந்தாலும் கூட அங்கிருக்கும் மக்கள் இன்னமும் நம்பிக்கையை இழக்காமல் தங்களுடைய நாட்டை, தங்களுடைய பிரதேசத்தை, தங்கள் தாயகத்தை மீண்டும் கட்டியெழுப்ப முடியும் என்ற நம்பிக்கையில் அவர்கள் பல்வேறுபட்ட நடவடிக்கைகளை செய்து வரக்கூடிய ஒரு காட்சியாகத்தான் இடிபாடுகளாக இருக்கக்கூடிய மசூதிகளில் கூட தங்கள் தொழுகை வழிபாடுகளை அவர்கள் நிறைவேற்றி இருக்கின்றார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. மேற்கு கரையில் இஸ்ரேலினுடைய நடவடிக்கைகள் அதிகரித்து வரும் வன்முறைகள் வேண்டுமென்றே பாலஸ்தீன மக்களையும் போராளிகளையும் கோபப்படுத்தி ஒரு போர் நிறுத்த மீறலுக்கு வழிவகுக்கலாம் என ஹமாஸ் அமைப்பு குற்றம் சாட்டியிருக்கின்றது. ஏனெனில் மேற்கு கரையில் கைதுகள் மிகப்பெரிய அளவில் அதிகரித்திருக்கின்றன. போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுது போர்க்கால சூழ்நிலையில் கைது நடவடிக்கைகள் இயல்பானது. ஆனால் போர் நின்ற பின்னரும் யுத்த நிறுத்தம் அமல்படுத்தப்பட்டிருக்கும் இந்த வேளையிலும் மிகப்பெரிய அளவில் இஸ்ரேல் எதற்காக கைது நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. இந்த அடிப்படையில் தான் இஸ்ரேல் வேண்டுமென்றே மேற்கு கரையை ஒரு அச்ச நிலைமைக்குள் உட்படுத்துவதற்காக இதை செய்கின்றார்களா அல்லது ஒரு போர் நிறுத்தத்தை குழப்புவதற்கான செயற்பாடா என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. காசாவில் ஒப்பந்தம் அமல்படுத்தப்பட்டு சில நாட்களே ஆகியிருக்கும் சூழ்நிலையில் ஏறக்குறைய நூற்றுக்கணக்கானவர்கள் மேற்கு கரையில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதேபோல் ஆலிவ் அறுவடை செய்து கொண்டிருந்தவர்களை மேற்கு கரையில் இஸ்ரேலிய குடியேறிகள் இஸ்ரேல் இராணுவத்தின் துணையுடன் தாக்கியிருக்கின்றார்கள். இதில் நான்கு பேர் பலத்த காயமடைந்திருக்கின்றார்கள். இஸ்ரேலிய படைகளின் துப்பாக்கிச் சூட்டில் நேற்றைய தினம் மேற்கு கரையில் ஒருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார். மூன்று பேர் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். கைது செய்யப்படும் போது கூட ஒரு இளைஞன் மீது துப்பாக்கிச் சூட்டை நடத்தி காயமடைந்த நிலையில் இஸ்ரேல் படைகள் கைது செய்திருக்கின்றார்கள். எனவே இந்த விடயங்களின் பின்னணியில் ஹமாஸ் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். மேற்கு கரையில் இஸ்ரேல் நடத்தும் கொடூரமான தாக்குதல்கள் நிறுத்தப்பட வேண்டும். காசாவில் மட்டுமல்ல, பாலஸ்தீனர்களுக்கு ஏனைய பகுதிகளில் இழைக்கப்படும் அநீதிகள் குறித்தும் இந்த உலகம் குரல் கொடுக்க வேண்டும். குறிப்பாக மேற்கு கரையில் நடைபெறக்கூடிய குடியேற்றவாசிகளின் தாக்குதல், இராணுவத்தினரின் தாக்குதல் முற்றாக நிறுத்தப்பட வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய எச்சரிக்கையாக இருக்கின்றது. நெதன்யாகுக்கு அதிர்ச்சியை கொடுக்கும் விதமாக காசாவில் நடந்ததாக கூறப்படும் போர்க்குற்றங்கள் தொடர்பில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மற்றும் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் யோவ் கேலண்ட் ஆகியோருக்கு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்திருக்கின்றார்கள். இவர்கள் போர்க்குற்றவாளிகள், வார் கிரிமினல்ஸ் என பிரகடனப்படுத்தப்பட்டு அவர்கள் மீது தடை விதிக்கப்பட்டிருப்பதுடன் அவர்களை கைது ஆணை பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த பிடிவாரண்டை ரத்து செய்ய வேண்டும் என்று அவர்கள் குற்றவியல் நீதிமன்றத்தில் மீண்டும் மேல்முறையீடு செய்திருந்தார்கள். இதை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் நிராகரித்திருக்கின்றது. இது நெதன்யாகுவுக்கும் அவனுடைய கூட்டாளிகளுக்கும் மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. நெதன்யாகுவுக்கு எதிரான தீர்ப்பில் நெதன்யாகுவுக்கு ஆதரவாக தீர்ப்பை வழங்குவதற்கு அல்லது இந்த பிடியாணையை ரத்து செய்வதற்கு இஸ்ரேல் மேற்கொண்ட மேன்முறையீட்டை ஏற்றுக்கொள்ளுமாறு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தனிப்பட்ட ரீதியிலும் அமெரிக்க அரசும் மேற்கொண்ட முயற்சிகளையும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் நிராகரித்திருக்கின்றார்கள். நெதன்யாகு காசாவில் நிகழ்த்திய இனப்படுகொலைகளுக்கு ஆதாரங்கள் இருக்கின்றன. நேரடியான சாட்சிகள் அதில் பாதிக்கப்பட்டவர்கள் வந்து சாட்சி சொல்லியிருக்கின்றார்கள். பல்வேறுபட்ட காணொளி ஆதாரங்கள் இந்த வழக்கை தாக்கல் செய்த தென்னாப்பிரிக்காவினால் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் ஒரு நிரூபிக்கப்பட்ட குற்றவாளிக்கு அவருடைய பிடிவாரண்டை நாங்கள் தளர்த்துவதென்பது காசாவில் நடந்த போர்க்குற்றங்களை மூடி மறைப்பதற்கு ஒப்பான விடயம் என்பதால் போர்க்குற்ற விசாரணைகளையோ அல்லது போர்க்குற்றங்கள் சுமத்தப்பட்டு பிறப்பிக்கப்பட்ட கைது வாரண்டையோ நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதை ஐசிசி தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். அடுத்து காசாவில் ஹமாஸ் இயக்கத்தினர் ஆயுதங்களை கைவிட வேண்டும். ஹமாஸ் இயக்கத்தினர் பணைய கைதிகள் இறந்த உடல்களை ஒப்படைப்பதில் தாமதம் செய்கின்றார்கள். அதற்கான தாமதம் என்ன காரணம் என்பதை நேற்று முன்தினம் காணொலியில் தெளிவாக பேசியிருந்தோம். காசா முற்றாக தரைமட்டமாக்கப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் இடிபாடுகளிலிருந்து உடலங்களை நினைத்த விதத்தில் மீட்க முடியாது. அதை அறிந்திருந்தும் இஸ்ரேல் பணைய கைதிகளின் உடல்களை வேகமாக ஒப்படைக்கவில்லை என்பதை ஒரு சாட்டுப்போக்காக வைத்து யுத்த நிறுத்தத்தை குழப்புவதற்கான முயற்சிகள் என்பதை விரிவாக பேசியிருந்தோம். இந்த நிலையில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் ஹமாஸ் உடனடியாக ஆயுதங்களை கைவிட வேண்டும், ஹமாஸ் இயக்கம் உடனடியாக அமைதி வழிக்கு திரும்ப வேண்டும் என்று பல எச்சரிக்கைகள் விடுத்தார். அல்லாவிட்டால் ஹமாஸ் இயக்கத்தின் ஆயுதங்களை எப்படி கை களைவது என்பது எனக்கு தெரியும் என்று எகத்தாளமான துணியில் பேசியிருந்தார். இதற்கு இன்று ஹமாஸ் இயக்கத்தினர் ஒரு பதிலை கொடுத்திருக்கின்றார்கள். காசாவில் பாதுகாப்பு கட்டுப்பாட்டை ஹமாஸ் தொடர்ந்து பராமரிப்பதாகவும் உடனடியாக ஆயுத குறைப்பு என்ற விடயத்திற்கு உறுதியளிக்க முடியாது என்பதை ஹமாஸ் அறிவித்திருக்கின்றது. காசாவை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை நீடித்திருப்பதற்கும் நாங்கள் அதற்கு சரியான உண்மையாக இருக்கின்றோம். ஆனால் ஆயுதங்களை உடனடியாக கைவிடுவதில் எந்த விதமான உடன்பாடும் இல்லை. எதிர்கால உத்தரவாதங்களில் பாலஸ்தீன அரசுக்கான எல்லைகள் மற்றும் நம்பிக்கை ஆகியவை அடங்கி போர்க்கால நிலைமைகளின் கீழ் விதிவிலக்கான நடவடிக்கைகள் என்று கூறியிருப்பதுடன் காசாவில் எம்மை பாதுகாப்பது மட்டுமல்ல, எமது மக்களை, பலஸ்தீன் மக்களை பாதுகாப்பதற்கும் எமது ஆயுதங்கள் அத்தியாவசியமான ஒன்றாக காணப்படுகின்றன. எனவே காசா சுதந்திர தனித்தாயகமாக அமைக்கப்பட்டு காசாவில் எந்த விதமான வன்முறைகளும் ஆக்கிரமிப்பாளர்களால் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இல்லை. காசா மீதான ஆக்கிரமிப்பாளர்களின் ஆக்கிரமிப்புகள் நிறுத்தப்பட்டிருக்கின்றது என்ற உத்தரவாதம் எமக்கு அளிக்கப்பட்டால் நாங்கள் எங்களுடைய ஆயுதங்களை அப்போது கைவிடலாம். தற்போதைய சூழ்நிலையில் நாம் ஆயுதங்களை கைவிடப் போவதில்லை. அதேபோல் இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு நாங்கள் ஒன்று கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். காசாவில் ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்தை சரியாக கடைபிடிப்பதில் நாங்கள் உண்மையாக இருக்கின்றோம். ஆனால் வேண்டுமென்றே எங்கள் மீது பழி சுமத்தி தாக்குதல் நடத்துவதற்கு இஸ்ரேலோ அமெரிக்காவோ முற்பட்டால் அதற்கு தகுந்த பதிலடி கொடுப்பதற்கும் மீண்டும் களமாடுவதற்கும் எங்கள் அல்கசாம் போராளிகள் தயார் நிலையில்தான் இருக்கின்றார்கள். இஸ்ரேல் ஒருவேளை அந்த தவறை இழைத்தால் காசா இஸ்ரேலுக்கு புதைகுழியாக மாறிவிடும் என்ற ஒரு எச்சரிக்கையும் ஹமாஸிடமிருந்து வந்திருக்கின்றது. இதுவரை ஹமாஸுக்கு இஸ்ரேலும் அமெரிக்காவும் மிரட்டல் வந் விடுத்த சூழ்நிலையில் ஹமாஸ் இயக்கமும் போர் என்றால் போருக்கும் தயார், சமாதானம் என்றால் சமாதானத்திற்கும் தயார் என்பதை தெளிவான ஒரு செய்தியாக வெளியிட்டிருக்கின்றார்கள். ஏமனில் கவுதி இராணுவ படையின் உடைய மூத்த தளபதி, கவுதி படை தளபதி கொல்லப்பட்டமையை கண்டித்து சனாவில் ஏமன் தலைநகரில் ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்றிணைந்து இஸ்ரேலுக்கு தங்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்தி மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தி இருக்கின்றார்கள். இறந்திருக்கக்கூடிய அல் ஹமாரியினுடைய புகைப்படங்களை தாங்கி மக்கள் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தியிருப்பதுடன் இஸ்ரேலினுடைய சியோனிசத்தினுடைய ஆக்கிரமிப்புகளையும் கொடூரங்களையும் நிறுத்த வேண்டும், இந்த பிராந்தியம் அமைதியடைவதற்கு இஸ்ரேல் தோற்கடிக்கப்பட வேண்டும் என்று கோஷங்களை எழுப்பியிருக்கின்றார்கள். ஏமன் மக்கள் எவ்வளவுதான் சிரமங்கள் இஸ்ரேல் அமெரிக்காவுடைய வான்வழி தாக்குதல்கள் இருந்தாலும் கூட கவுதி படைக்கான தங்களுடைய ஆதரவையும் பாலஸ்தீனத்துக்கான தங்களுடைய ஆதரவையும் அவர்கள் கொஞ்சம் கூட கைவிடவும் இல்லை, பின்வாங்கவும் இல்லை என்பதை இந்த போராட்டங்கள் தெளிவுபடுத்தி இருக்கின்றன. ஏமனில் நடந்த மிகப்பெரிய போராட்டத்தில் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான நிலைப்பாட்டில் தொடர்ச்சியாக நாங்கள் எந்த இழப்புகளையும் சந்திப்பதற்கு தயாராக இருக்கின்றோம், இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு தோற்கடிக்கப்படும் என்ற கோஷங்களை எழுப்பியிருக்கின்றார்கள். அடுத்து ஏமனின் கிழக்கே இருக்கக்கூடிய அடையாளம் தெரியாத ஏவுகணையால் தாக்கப்பட்டு ஒரு கப்பல் சேதப்படுத்தப்பட்டிருப்பதாக பிரிட்டன் கப்பல் போக்குவரத்து கண்காணிப்பகம் தெரிவித்திருக்கின்றது. ஏமனிலிருந்து ஏடனுக்கு கிழக்கே ஏறக்குறைய பதினாறு கடல் மைல் தொலைவில் ஒரு சரக்கு கப்பல், பிரிட்டன் ஐரோப்பிய நாடுகளின் உடைய சார்ந்த ஒரு கப்பல் சென்று கொண்டிருக்கும் பொழுது ஏவுகணையால் துல்லியமாக தாக்கப்பட்டு பாரிய அளவில் சேதமடைந்திருக்கின்றது. இதனால் தீ விபத்து ஏற்பட்டு கப்பல் எரிந்து கொண்டிருப்பதான செய்திகள் வந்திருக்கின்றன. ஆனால் இந்த தாக்குதலை யார் நடத்தி இருக்கின்றார்கள், ஒருவேளை கவுதி படைகள் நடத்தி இருக்கின்றார்களா என்பதை அந்த கண்காணிப்பகம் உறுதிப்படுத்தவில்லை. ஆனால் தாக்குதல் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இறுதியாக ஆப்கானிஸ்தானில் பாகிஸ்தான் இராணுவம் நடத்திய தாக்குதலில் மூன்று கிரிக்கெட் வீரர்கள் கொல்லப்பட்டதாக ஆப்கானிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் உறுதிப்படுத்தியிருக்கின்றது. பாக்கோ மாகாணத்தில் இந்த கொடூரமான வான்வழி தாக்குதலில் இந்த அசம்பாவிதம் நடந்திருப்பதாகவும் மூன்று கிரிக்கெட் வீரர்கள், ஐந்து சிறுவர்கள், ஒரு குழந்தை உட்பட ஏறக்குறைய ஒன்பது பேர் பாகிஸ்தான் தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த படுகொலை காரணமாக ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், இலங்கை அடங்கிய முத்தரப்பு கிரிக்கெட் தொடரிலிருந்து ஆப்கானிஸ்தான் அணி வெளியேறியிருப்பதான செய்திகளையும் வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே ஆப்கானிஸ்தான் மீது தாங்கள் தாக்குதல் நடத்துவது தௌரிக் தலிபான்களுடைய இடங்கள், தீவிரவாதிகளுடைய முகாம்கள், அதை இராணுவ இலக்குகளை குறிவைத்து நாங்கள் தாக்குதல் நடத்துகின்றோம், பொதுமக்கள் மீது தாக்குதல்களை நடத்தவில்லை என பாகிஸ்தான் திரும்ப திரும்ப கூறி வந்தாலும் ஆப்கானிஸ்தான் கிரிக்கெட் வீரர்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் பாகிஸ்தான் எல்லை மீறிய ஆப்கானிஸ்தானுக்குள் சிவிலியன் இலக்குகளை எவ்வளவு தூரம் தாக்குகின்றார்கள் என்பதை தெளிவுபடுத்தி இருக்கின்றது. இந்த சம்பவம் பாகிஸ்தானுக்கு பெரும் கண்டனங்களை எழுப்பியிருப்பதுடன் ஆப்கானிஸ்தான் மீது ஒரு வலிந்த தாக்குதலாக மீண்டும் யுத்தத்தை தீவிரப்படுத்தும் நோக்கில் அவர்கள் இவ்வாறான தாக்குதலை பொதுமக்கள் மீது மேற்கொண்டிருக்கின்றார்கள் என்ற குற்றச்சாட்டும் எழுந்திருக்கின்றது. ஆப்கான் பாகிஸ்தான் விடயத்தில் பாகிஸ்தான் அமெரிக்காவுக்கு ஆதரவாக இந்த காய்களை நகர்த்துவதாகவும் அமெரிக்காவின் சதி வலையில் சிக்கிய தலிபான்கள் மீது தற்போது சூழ்நிலையில் தலிபான் அமெரிக்கா இடையில் முறுகல் ஏற்பட்டுள்ள சூழ்நிலையில் தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள் என்ற குற்றச்சாட்டுக்களும் பாகிஸ்தான் மீது பரவலாக எழுந்திருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி குறிப்புகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினந்தோறும் உலகெங்கு நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பற்றி தொடர்பான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.